நான் ஃபாரின் போயிட்டு இருந்தேன்.
ஆடத் தெரியாதவர்களுடன் ஒரு சம்பவம் நடக்கப் போகிறது இன்று, என்னையும் சேர்த்து.
நான் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டேன்.
எப்படி என்ன இதெல்லாம் கண்டுபிடிச்சாங்க?
எப்படி எதுல இருந்து?
சுச்சா.
Free Fire India
ஏன் என்னத்த?
ஓ, இதுவா? இல்ல நம்ம இறங்குனோடனே போட்டு தள்ளிடுவோம்ல.
ஆமா, அதில் போய் மட்டும் ஒரு பத்து கிலோ பண்ணிட்டீங்க.
இவா டான்ஸ் ஆடலாம். ஒன்னு ரெண்டு மூணு நாலுன்னு பண்ணிருக்கேன். இல்ல நான் டேமேஜ் பண்றதை நீங்க அடிச்சிருக்கீங்க.
ஓஹோ, சரி சரி.
அஹ் அவன் எங்க போயிட்டான்? அவன ஆளை காணாம. ஓட்டு. அஜய், இந்த ஜாயிண்ட் டான்ஸ் எப்படி ஆடுறது?
ஆ.
நாலு பேரும் ஒரே முட்டில டான்ஸ் ஆடுற மாதிரி. அவன் இறக்கி ஒண்ணு அவன் எங்க போயிட்டானே தெரியலையே.
நாலாம் நம்பர் முன்னாடியே நடைய கட்டிட்டான்.
அவனுக்கு தெரிஞ்சிச்சு.
ஹோட்டல் ஹோட்டல் மார்ஸ் எலக்ட்ரிக்லையாச்சும் இறக்குனாருன்னா பரவாயில்ல.
முன்னாடி எங்க இருக்கலாம்?
மதியம் டக்குன்னு இருக்குங்க. Right side.
அவ்வளவுதான் வந்தாச்சு போகுது.
ரிம்னம் வில்லேஜ். எப்படி இறங்குவானுவ அண்ணாத்த பார்த்துக்கோங்க சுற்றி.
ஆமா, ஒருத்தன் மட்டும் தனியா வரான்.
ஒருத்தன் மட்டும் தனியாக வரான், இறங்கி பொசிக்கி விட்டுறலாம். இருங்க,
இல்ல இல்ல, மூணு பேர் வரானுங்க. நாலு பேரு.
இறங்கி அப்போ கன் எடுங்க. மூணு பேரும் நான் மூணு பேர் மூணா பக்கம் போய் பி பிரிஞ்சு சீக்கிரம் டக்குன்னு கன் எடுங்க, அழுத்திடலாம்.
எங்க இருக்கான்?
எங்க இருக்கான் பாரு. ஐயோ, புல்லட் வேற இல்ல.
இன்னும் ரெண்டு பேரா?
இங்க ஒருத்தனையும் காணோம்.
மொத்தம் எஸ்கேஸ் இங்கே இருக்கு.
எங்க இருக்கு மார்க் பண்ணு.
நான் எடுத்துட்டேன். பேராஃபால் எடுத்து கொடுத்துட்டு எனக்கு மாற்றி விட்ருங்க.
அப்புறம் எதுக்கு சொன்னவே? சரி சரி. சரி.
ஆமாம், உனக்கு இறங்கினோடனே உனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. வேண்டாம்,
எங்க இருக்கானே தெரியல அவன்லாம்.
அவன் தனியாக இறங்கினான் வாத்தியாரு.
அவனும் அங்கேயே கிடக்கு குடிசை.
யார் என்னத்தை எனிமி சொல்கிற மாதிரியே சொல்கிறீங்க.
லைக்கு.
நான் எங்கிட்ட போய் சொல்றேன்? நான் தான்
வேற யார் சுட்டா?
ஒன்னதான்.
நீங்கள் தானே சுட்டீங்க. பொய் பேசாதீங்க என்னத்த. வாயில ஏன் மாலை போட்டு போய் பேசிட்டு இருக்கிறீங்க?
நான் தான். சோ கடவுளே, அம்மையப்பனே, நமசிவாயா.
எது என்னத்த எஸ்கேஸ் வேணுமா?
அம்மையப்பனை அம்மையப்பன. ஆ.
நான் இங்கே இருக்கு, மார்க் பண்ணிட்டேன். வேணா வந்து எடுத்துக்கோங்க, யாருக்கு வேணுமோ சண்டை போடாமல். அடி விட்டுட்டு வராங்க ரெண்டு பேரும்.
ஏய், ஏய்.
மட்டும் வாழ முடியாது, வாய்ப்பில்லை.
ஆட இது புதுசா இப்ப டவுன்லோட் பண்ண முடியல, மொத இருந்ததே இல்ல ராஜு. அது ரொம்ப இதாவது கருமம்.
என்ன புதுசாக என்னாச்சு?
டவுன்லோட் பண்ண முடியல, செட்டிங்ஸ் எல்லாம் மாறி போச்சு.
ம் அது கஸ்டமைஸ் பண்ணுங்க இப்பயே.
போய் போய் முட்டிக்குது தாத்த. இந்தா அங்க பாரு, தேவையில்லாம மார்க் ஆயிட்டு இருக்குது.
என்னென்ன கதை சொல்றான் பாருங்க.
ஐயோப்பா.
தா நான் ஒண்ணு அழுத்தினா அது எங்கெங்கேயோ மார்க் ஆயிட்டு இருக்குது.
என்னது எம் சிக்ஸ்டி சிப்பு மூணு சிப்போட இருக்குது.
எங்க
மூணு சிப்போட இருக்குது இங்கே. எம் சிக்ஸ்டி எடுத்தால் நல்லா அழுத்தலாம்.
எங்க இருக்குன்னு மட்டும் சொல்ல மாட்டேங்க.
என்னத்த மார்க் பண்ணிட்டு மறுபடியும் மறுபடியும் எத்தனை டைம் என்னத்த சொல்கிறது?
நான் நிறைய பக்கம் மார்க் பண்ணி வச்சிருக்கேன், அவர் அதோட சேர்ந்து போவார்.
இந்த இடம் தான் த்ரில்லிங்கான இடம். அவனை யார் தூக்கி விட்டது?
எங்கடாப்பா?
எங்கே நாத்த கீழே இருக்கீங்க? என்ன நான் இருக்கிற இடத்துக்கே நீங்கள் வரல. நான் இங்கே தான் இருக்குது.
அதான் மார்க் காட்டு.
மாப்பிள்ளை எடுத்துட்டாரு என்னத்த.
சரி விடு. நிறைய பையன் ஆசைப்பட்டிருப்பான்.
கரியாப்ப
எனிமிக்கு கொடுக்கணுங்களா? நான் நீங்க எஸ்கேஎஸ் கொடுங்க, நான் இது கொடுக்குறேன்.
நீ ஃபர்ஸ்ட் கீழே போடு, அதை நல்ல கலர் பார்க்கலாம்.
எம் சிக்ஸ்டி மாமா.
எம் சிக்ஸ்டி அது வேண்டாம் எனக்கு. அதெல்லாம் அப்பதான் கரெக்டா இருந்துச்சு, இப்பெல்லாம் செட் ஆகுறதில்ல. அது கலாகதிக்கு தான் கரெக்டா இருந்துச்சு. உன் கூடவே ஓடி வரேன், உன் கூடவே ஓடி வரேன், விட்டு மட்டும் ஓடிடாத.
வாங்க வாங்க ஒன்னா போய் அடிவாங்க.
இல்ல நான் தனியா ஓடிட்டு இருக்க போலயே. யாரோ யாரோடி எங்க இருந்து எனிமிய காணோம்.
உன்னோட புருஷன்
நோ நோ no cinema song.
ஏய் இங்க எனிமி இருக்கான்.
Boss enemy வண்டியில ஓடுறோம், டூ வீலர்ல ஓடுறோம்.
எங்க
இங்கதான் வருவான்னு நினைக்கிறேன். பேக்கப் மூணாம் நம்பர் யாரு? பிளே பை வந்துட்டான். அப்பெல்லாம் ஓடலாம்.
அவன் எப்படிப்பட்ட ஆளுன்னு தெரியாமல் நாம் பேக்கப் இருந்து மட்டும் என்ன பிரயோஜனம்?
எனிமிஸ் பாடா யாரு இது? எவ்வளவு ஆறுல நிக்கிறான். அது எனிமிங்க.
ஆமா நாத்தே சண்டை போடுறாங்க.
அச்சோ அடிச்சிட்டான். ஐயோ ரெண்டு பேரு.
மேலையா?
ராஜி ரெண்டு பேர் இருக்கானுங்க. அதான் அங்கதான்.
எங்க இருந்து?
இல்ல இல்ல பிளே பை அடிக்கிறான் பாரு அங்க. ராஜி கீழே ஒருத்தன் பின்னாடி ஒருத்தன் காட்டுச்சு உனக்கு. அங்க ரெண்டு பேர் இருக்கானுங்க ராஜி. அது அவன் போட்டான்.
அடிச்சிட்டான் அதை, பின்னாடி இருந்து அடிச்சிட்டான் நாத்த.
அதான் பின்னாடி ஒருத்தன் நான் தான் சொல்லல, அது அங்க ஒருத்தன் இருக்கான் பாரு.
மதியம் மேலே வந்தால் ரிவ்யூ பண்ணலாம். குளோவால் மட்டும் கையில் வச்சுட்டு வரணும். ம் ம் வேணாம் வேணாம்.
இல்லப்பா.
பேக் அடிங்க பேக் அடிங்க டக்குன்னு கிளம்பிட்டே இருங்க. பாலத்தில் வண்டியை விட்டு நேராக இது ரிவ்யூ பாக்ஸுக்கு போங்க. நேராக ஸ்ட்ரைட்டாக ஏறுங்க. அவனும் காலி ஆகிட்டான்.
இங்க முன்னாடி எங்க இருக்கு பாரு.
இந்த பக்கம் இந்த பக்கம் திருப்புங்க.
ஆயிடுச்சுடா.
சரி, அங்கேயா போகிறீங்க?
சரி விடு, ஃபர்ஸ்ட் தானே அப்படியே வண்டியிலேயே வந்துரு, வண்டியை டேமேஜ் பண்ணிருக்காத.
சரி, அங்கேயே போங்க, அங்கேயே போங்க, டக்குன்னு நேராக போங்க. ஸ்ட்ரைட்டாக விடுங்க கீழே. இதில் இறங்கியே நீங்கள் ஓடிடலாம் வஞ்சிரு, தயவு செஞ்சு.
ஏய் எதுவுமே செட் கரெக்டா வரல.
அவனுக்கு வண்டி அவனுக்கு டிரைவிங் தெரியாது ராஜு. முதல்ல செட்டிங்ஸ் தெரியலன்ட்டா பாத்தியா?
இந்த பக்கம் திரும்பிக்கோங்க. மேலேருந்து ஒரு ஒரு வந்தாலும். ஆ,
ஆனா குளோவெல்லாம் போனோம்.
அது கீழே போடணும், இவர் மேலேயே தான் போடுறாரு. இவன் எவனாவது வராமல் இருந்தால் பரவாயில்லையே,
ஒன்றும் வரமாட்டாங்க.
வந்தானுங்கன்னா சோலி முடிஞ்சுது.
ஆ, ஓடி வந்துரு. கார் எடுத்துட்டு ஓடி வந்துரு. கார் இது அதுக்குள்ளார.
நேற்று உங்கள்கிட்ட மார்க் காட்டுது.
ஆ, ஐயோ போட்டோம்.
குளிச்சா சோலி முடிஞ்சுதா?
ரெண்டு பேர் ரெண்டு பேரு ரெண்டு பேரு காட்டுச்சு. போட்டு ஏன் வந்து அங்கே இருக்க வேண்டியது. சரி போ. இப்பதானே ராஜு காட்டுச்சு. ஒரு எனிமி இருக்கான்.
ஒடுங்க ஒருத்தன்.
போடா டேய் வீணா போனவன்.
எங்கடா?
உன்னை எத்தனை டைம் ரிவைவ் பண்றேன்?
ஏய், ஒரு இடத்துல காட்டுதானா எங்கன்னு தெரிய மாட்டேங்குது. சோ கடவுளே. என்கிட்ட எம் ஃபார்ட்டி நைன் இருக்கு. அதான் இன்னைக்கு போடுறான் பாரு, அவனை போட்டுரு.
எங்கேருந்து அடிக்கிறான்? எங்கேருந்து அடிக்கிறானுங்கன்னே தெரியல.
போட்டு போட்டுட்டான்.
ச கருமம்.
ஓ செவன் ஃபுல்லாக மைனஸ்.
எனக்கு ப்ளஸ் ஆச்சு எப்படி?
எனக்கு மைனஸ் டூ. <laughs> சார்.